ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்பொழுதும் நம்முடைய பலன் என்பதை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். நம்முடைய மைண்ட் செட் எப்படி இருக்க வேண்டும், நான் எப்படி நம்முடைய மனதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் நாம் பலன் உள்ளவர்களாய் இருக்க முடியும் என்று சொல்லி நாம் இப்பொழுதும் சில விஷயங்களை உங்களோடு கூட பேசும்படிக்கு நீங்கள் ஆவலோடு கவனிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கேட்கிறவைகளை மிகவும் ஜாக்கிரதையோடு மிகவும் கவனத்தோடு கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு வசனம், எபிரெயர் 12:14 வசனம், Hebrews chapter 12 verse 14. யாவரோடு சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். Pursue peace with all people and holiness, without which no one will see the Lord. இந்த வசனம் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், நாம் யாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும். கூடுமானால் எல்லாரோடும் நாம் சமாதானமாய் பழக வேண்டும், சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் தான் பாக்கியவான்கள். எந்த இடத்துல நாம் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களா இருக்கிறோமோ அது மிகவும் நாம் பாக்கியசாலிகள் என்பதை அது குறிக்கிறது. ஒரு வீட்டுக்குள்ளே நாம் பிரவேசிக்கும் பொழுதும் அந்த வீட்டை நாம் வாழ்த்தும் பொழுதும் அங்கு சமாதான வாழ்த்துதலை நாம் கூற வேண்டியது அவசியம். நமக்குள்ளே சமாதானம் இருந்தால்தான் அந்த வீட்டாருக்குள்ள சமாதானம் வர முடியும். அந்த இடத்துல அந்த வீட்லயும் சமாதானத்துக்கு பாத்திரர் இருந்தால்தான் அந்த ஆசீர்வாதம், அந்த சமாதானம் அவர்கள் வீட்டில தங்க முடியும். அதனால சமாதானம் முக்கியமான காரியம். அடுத்து பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாம் நாட வேண்டும். நமக்குள்ள அந்த நாட்டம், வாஞ்சை, ஆவல் இருக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் என்றால் என்ன? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள், தேவனை பார்ப்பார்கள். இந்த இடத்துல நாம் வாசித்தோம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்கவே முடியாது. கடவுளை பார்ப்பதற்கு பரிசுத்தம் தேவை.
பரிசுத்தம் இல்லாம அவர் பக்கத்துல நாம் நெருங்க முடியாது. அவர் ஜோதிகளின் பிதாவாய் இருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் பரிசுத்த நடுவிலே தான் ஜொலிக்கிற சுத்தமான தேவனாய் இருக்கிறார். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். செம்மையாய் இருக்கும் பொழுது அவர்கள் மேலே ஆண்டவர் பிரியப்படுகிறார். அவருடைய ஜெபத்தை கேட்கிறேன், அவருடைய வேண்டுதலை கேட்கிறேன் என்று சொல்கிறார். அதனால் நாம் எல்லா மனிதரோடும் சமாதானமாய் இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை உங்களுடைய சமாதானத்தை கெடுத்து போடுகிற சூழ்நிலை வரலாம். ஆனாலும் அந்த நடுவிலும் கூட உங்களுடைய சமாதானம் குறைவுபடாதபடி நீங்க பாதுகாத்து கொள்ள முடியும். எப்படி என்றால், நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய பலனை உடையவர்களாய் காணப்படும் பொழுது நீங்க உங்களுடைய சால்வேஷனை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது என்று சொல்லி எபிரெயர்ல 2வது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது அதுல கூறப்பட்ட சத்தியங்களை விட்டு நீங்க விலகக்கூடாது. ரட்சிப்பு மிகவும் முக்கியமான காரியம். நீங்க ரட்சிக்கப்பட வேண்டியது, விடுவிக்கப்பட வேண்டியது அவசியம். யாருமே ஒரு கீழ்ப்படியாமையின் ஒரு அந்த நிலையில காணப்படக்கூடாது. கீழ்ப்படியாமை விழுந்து போவதற்கு அறிகுறியாயிருக்கிறது. நாம் கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்குள்ள ஒரு பெரிய அமைதி காணப்படும். நாம் எதிர்த்து நிற்போம் என்றால் நம்முடைய உள்ளத்துல அமைதி இருக்காது. ஆதலால் இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் வார்த்தைகளை கொண்டு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். நீங்க அதை அடையாம அல்லது அந்த வார்த்தைகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகியிருக்க அதை அடையாமல் நீங்க பின்வாங்கி போகக்கூடாது. உங்கள் ஆத்துமா ஈடேற வேண்டும் என்றால் நீங்க விசுவாசிக்க வேண்டும். நீங்க அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க அவருக்கு பயந்து என்று சொல்லும் பொழுது மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தர் பயமுறுத்துகிற தேவன் அல்ல. அவர் பயமுள்ள ஆவியை கொடுக்க மாட்டார். பயத்தை உங்களை விட்டு எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்குவார். ஆனால் அவருக்கு பயப்படும் பயம் என்றால் என்ன? தீமையை வெறுக்கிறதான் அவருக்கு பயப்படும் பயம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்பட வேண்டும் என்றால் நீங்க பின்வாங்கி போனவர்களாக கெட்டு போகிறதற்கு நீங்க பிரியப்பட வேண்டாம். ஆண்டவரே, நான் கெட்டு போக விரும்பலப்பா. ஒரு மனிதன் கூட கெட்டு போவது அவருடைய சித்தம் இல்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதுபோல ஒருவர் கூட வியாதியா இருப்பது அவருக்கு பிரியம் அல்ல, அவருக்கு சித்தம் அல்ல. அதனால இப்பொழுதே ஆண்டவரே, தீமையை வெறுக்கிற அந்த ஒரு பயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் தீமையின் மேல ஒரு வெறுப்பை கட்டளையிடுவார்.
நன்மை தீமை என்று ஆண்டவர் இன்னதென்று அறிவிக்கிறார் உங்களுக்கு. நீங்க நன்மையை பற்றி கொள்ளுங்க. ஜீவனை விரும்பி நன்மையை காண்போம் என்று சொல்லி விசுவாசம் வையுங்க. இதுவரையிலும் நீங்க ஒருவேளை நன்மையை காணாமல் அடையாமல் இருக்கலாம். ஆண்டவரானால் இந்த வேளையிலும் உங்களோடு சொல்லுகிற காரியம், நிச்சயமாகவே நிச்சயமாகவே நீங்க நம்பும் பொழுது, என்னை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நன்மையும் கிருபையுமே உங்களை தொடரும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது உங்களுக்காக இந்த வேளையில ஜெபிக்கிற வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இன்னும் உங்கள் உள்ளத்துல ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வரும்படிக்கு ஆண்டவர் இவ்வளோ நேரம் உங்களோடு வார்த்தையை அனுப்பி உங்களோடு இடைப்பட்டார். இன்னமும் ஆண்டவர் சத்தம் கேட்கும்படிக்கு உங்களுடைய மனதை திறந்து ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவருடைய அன்பு பெரியது. நீங்க உண்மையான ஒரு கடவுளை, தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்றால், அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்றால் உங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி கொள்ளுவீங்களா? இப்பவே நீங்க ஒருமுகப்படுத்தி கொள்ளும் பொழுது ஆண்டவர் இந்த வேளையிலும் கூட உங்களோடு இடைபட போகிறார். பேசுகிறவருடைய சத்தம், ஆண்டவர் காண்கிற கர்த்தர், உங்களை கேட்கிற தேவன், அவருடைய செவி உங்களுடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அல்லது உங்களுடைய அங்கலாய்ப்பை, உங்களுடைய அழுகையை அவர் கேட்கிறார். அவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பார், உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். அதனால் இப்பொழுதே முற்றிலுமாக உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வழிகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வழி ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, என்னை உமக்கு பிரியமாய் மாற்றுங்க. ஆண்டவரே, நான் தீமையை வெறுக்கிறேன் அப்பா, உம்மை மனமாற ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்பா என்று சொல்லுவீங்களா? ஆண்டவர் இப்பொழுதே உங்க மேல மனதுருகி இறக்க வைப்பேன் என்று சொல்லுகிறார். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன்.
Thank you, Jesus. மெய்யாகவே அவர் உங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். துக்கங்களை ஏற்றுக்கொள்ளுகிறார். உங்க மேல எதுவும் சுமத்தப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவர் அவர் மேல சுமந்தேன் என்று சொல்லுகிறார். நீங்க ஏன் சுமக்க வேண்டும்? நீங்க ஏன் பாவ பாரத்தை சுமக்க வேண்டும்? என்ன உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது? ஆண்டவர் உங்களுடைய மனதில் ஒரு இளைப்பாறுதலை இப்பொழுதே தருகிறேன் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், என் மேல உன் பாரத்தை வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உன் கவலை ஒவ்வொன்றையும் நான் விசாரிக்கிறேன், நீ என் மேல் வைத்து விடு, நீ ஒன்றை குறித்து கவலைப்படாதே, எல்லாவற்றையும் எனக்கு சொல்லிவிடு, என்னிடத்துல தெரியப்படுத்திவிடு. நான் உன் விண்ணப்பத்தை கேட்பேன், உன் கண்ணீரை நான் காண்கிறேன், உன் அங்கலாய்ப்பு எனக்கு முன்பாக இருக்கிறது, உன் ஏக்கத்தை எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் உட்காருதலை ஆண்டவர் காண்கிறார். நீங்க எங்க இருந்தாலும், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் கர்த்தர் உங்களை பார்க்கிறார். அவருடைய கரம் உங்களை கண்டுபிடிக்கிற கரம். உபத்திரவத்தின் குகையிலே காணப்படுகிறீர்களோ, ஆண்டவர் அங்கேயும் உங்களை தெரிந்து கொள்ளும்படிக்கு வருகிறார். என்னுடைய பாதைகள் எல்லாம் பாடுகள் நிறைந்ததா இருக்கிறது, கஷ்டம் நிறைந்ததா இருக்கிறது, துக்கம் நிறைந்ததா இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொள்ளுகிறேன் மகளே என்று சொல்லுகிறார். நான் உன்னை நித்திய கிருபையினாலே நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிறேன். என் இரக்கங்கள் உன்மேல் பெரிதாய் இருக்கும். உனக்கு நான் இரங்குகிறவராய் இருக்கிறேன். நான் இரக்கம் செய்யும் பொழுது என்னுடைய அந்த காருண்யம் உன்னை பெரியவளாக்கும், பெரியவனாக்கும். நிச்சயமாகவே நீங்கள் நினைப்பது போல அல்ல உங்களுடைய முடிவு. நான் உங்களை குறித்து நல்ல நினைவை வைத்திருக்கிறேன். நான் உங்களை குறித்து நல்ல திட்டம் வைத்திருக்கிறேன். நான் திட்டம் பண்ணினேன், உங்களுக்கானவைகளை நிறைவேற்றுவேன், நான் செய்து முடிப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் என்னை நம்பினால் சித்தி பெறுவீர்கள். என் வார்த்தையில நீங்க நிலைப்படுங்கள். நான் உங்களை ஒருபோதும் கைவிடுவது இல்லை. என் கிருபை உங்களை விட்டு விலகாது.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. அப்பா உமக்கு நன்றி. ஜீசஸ் உமக்கு மில்லியன் thanks ஏறெடுக்கிறோம். கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அப்பா ஒவ்வொரு ஆத்துமாவை நீ நேசித்து அவர்களுக்கு நேராய் வார்த்தையை அனுப்பினீர் ஆண்டவரே. உம்முடைய அனுப்பப்பட்ட வார்த்தை ஆவியாய் ஜீவனாய் வல்லமையாய் உள்ள வார்த்தை அப்பா, அது உட்கொள்ளும் பொழுதே அவர்களுக்கு பலனாய் மாறுகிறது அப்பா. இப்பொழுதே அவர்களுடைய நோய்கள் குணமடைகிறது. உங்களுடைய தழும்புகளினாலே குணமானார்கள் அப்பா. ஒவ்வொருடைய வலி வேதனை நீங்குகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவதாக. பிசாசின் ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே ரெபியூக் பண்ணுகிறோம். ஒவ்வொன்று இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஓடிப்போ என்று கட்டளை கொடுக்கும் பொழுதே அதெல்லாம் அலக்களித்து இப்பொழுதே வெளியே ஓடுவதற்காக நன்றி. இப்பொழுதே உங்களை விட்டு தீமையின் ஆவி, அசுத்தனின் ஆவி இப்பொழுதே ஓடி போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. அது பயந்து ஓடுகிறது இப்பொழுதே. நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து விடுங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவன் இனி உங்களிடத்துல வருவது இல்லை. உங்களுடைய இருதயம் வெறுமையா இருக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை நிரப்புகிறார் இப்பொழுதே. இப்பொழுதே ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு தெளிவை தருகிறார். உங்களுக்குள்ளே பாதிக்கப்பட்ட இடத்தை எல்லாம் ஆண்டவர் அந்த பாதிப்பை எல்லாம் மாற்றுகிறார். உங்களுடைய உள்ளமானது நொறுக்கப்பட்டு கிடக்கிற இடமெல்லாம் குணமாக்குகிறார் இப்பொழுதே. Thank you Jesus, thank you Lord. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா உங்களுடைய முகம் தெரிகிறது அப்பா. உங்களுடைய முகத்தின் வெளிச்சத்தை பார்க்கிறாங்க ஆண்டவரே. உங்களால விடுதலை பெறுகிறாங்க. உங்களுடைய நாமத்தினால அற்புதம் நடக்கிறதப்பா. உமக்கு நன்றி. என் தேவனை நான் காணணும், என் தேவனோடு நான் பேசணுமே, அவர் குரல் வேணுமே, அவர் என்னோடு தீர்க்க தரிசனமாய் பேசணுமே என்று சொல்லி நீங்க ஆசையோடு இருந்த உங்களுக்கு ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னமும் வெளிப்படுத்துவார். இப்பொழுதும் ஆண்டவர் உங்களோடு திருவுளம் பற்றினார். கேட்டவைகளை விட்டு நீங்க விலகாதபடிக்கு நீங்க இந்த ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க அக்னாலேஜ் பண்ணும் பொழுது ஆண்டவர் உங்களை ரெகக்னைஸ் பண்ணி ஆண்டவர் உங்களை பிளஸ் பண்ணுகிறார். இப்பொழுதே உங்கள் மேல நான் ஆண்டவருடைய சமாதானத்தையும் அந்த பிளஸ்ஸிங்கை இப்பொழுதே கூறுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. மற்றவைகள் எல்லாம் தீய ஆவியின் கிரியையெல்லாம் கட்டப்பட்டு விட்டது. ரட்சணியத்தின் வல்லமை, சந்தோஷத்தின் அந்த கிரியை உங்கள் மத்தியில விளங்கி கொண்டிருக்கிறது. குணமளிக்கும் வல்லமை விளங்கி கொண்டிருக்கிறது. அற்புத கரம் உங்கள் பக்கம் நீட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அற்புதமாய் உங்கள் தேவையை சந்திப்பார். இப்பொழுது ஆண்டவர் விடுதலையை கட்டளையிட்டார். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி என்று சொல்லுங்க. அப்பா, ஒவ்வொருவரையும் நீ தொட்டதற்காக நன்றி, விடுவித்ததற்காக நன்றி, விடுவித்ததற்காக நன்றி, ஒவ்வொருவரோடு பேசினதற்காக நன்றி. அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உங்கள் ஜீவன் ஆண்டவருக்குள்ளாக மறைந்திருக்கிறது. பயப்படாதீங்க. நீங்க இரத்த கோட்டைக்குள்ள இருக்கிறீங்க. நன்மைகளை பேசுகிற ரத்தத்தின் வல்லமையை உச்சரித்து கொண்டே இருங்க. அந்த நன்மைகளை பேசுகிற ரத்தத்தினிடத்திற்கு நீங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. நீங்க அவருடைய ரத்தத்தின் கீழாக, அந்த வல்லமை பொருந்திய ரத்தத்தின் கீழாக, உங்களை கழுவுகிற சுத்திகரிக்கிற ரத்தத்தின் கீழாக நீங்க எப்பொழுதும் மறைக்கப்பட்டு காக்கப்படுவீங்க. அதனால இயேசுவின் நாமத்தை பற்றி கொள்ளுங்க. அந்த ரத்தத்தின் வல்லமை உங்களை சுத்திகரித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை பரிசுத்தம் பண்ணுகிறார். பரிசுத்தமான இருதயத்தை தருகிறார். அவரை பார்க்கும்படிக்கு, அவருடைய குரல் கேட்கும்படிக்கு, அவர் கிரியை அனுபவிக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் நடுவில் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறார். Thank you Jesus. Thank you Lord. Thank you Holy Spirit. அப்பா, இவ்வளோ நேரம் ஆண்டவரே எங்கள் நடுவில் வல்லமை உள்ளவர் நீ வீற்றிருக்கிறீர். நீர் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினீர். உமக்கு நன்றி அப்பா. ஜெபத்தை கேட்டீர், விண்ணப்பத்தை கேட்டீர். ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை பார்க்கும்படிக்கு, உம்மை இன்னமும் கேட்கும்படிக்கு தொடர்ந்து வாஞ்சியாய் காணப்படுவார்களாக. தொடர்ந்து அவங்களுடைய சிரசின் மேல உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்கி இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.